கும்பகோணத்தில் நூற்றாண்டு பழமையான தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சமணசு செபஸ்தியார், புனித அருளாந்தர், புனித அந்தோனியார், தூய அலங்கார அன்னை ஆகிய ஐந்து சொரூபங்கள் வைக்கப்பட்ட மின் விளக்குகளாலும் நறுமண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேரினை கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் புனிதப்படுத்தி தேரோட்டத்தினை தொடக்கி வைக்க வான வேடிக்கையுடன் ஆடம்பர தேர் பவனி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனைகள் செய்து வழிபட்டனர். கும்பகோணத்தில் நூற்றாண்டு பழமையும் பெருமையும் மிக்க தூய அலங்கார அன்னை பேராலயம் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு பெருவிழா பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் பெருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றம் தொடங்கிய முதல் ஆண்டு பெருவிழா நடைபெறும் பத்து நாட்களிலும் தினமும் திருப்பலியும் பாவ சங்கீர்த்தனமும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஒன்பதாம் நாளான இன்றிரவு மின் விளக்குகளாலும் நறுமண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஐந்து தேர்களில் சமணசு செபஸ்தியார், புனித அருளாந்தர், புனித ஆந்தோனியார், தூய அலங்கார அன்னை ஆகிய ஐந்து சொரூபங்களை வைக்கப்பட்டு கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் புனிதப்படுத்தி தேரோட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் ஆடம்பர தேர்பவனி நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியபடி பிரார்த்தனைகள் செய்து வழிபட்டனர்.